ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது ஆடி ஆஃபரில் வந்து பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். ஆடி ஆஃபர் செம்ம தூளாக வந்து போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கிள் ப்ரைஸ் 1+1+1+ காம்போவில் வந்து பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் இப்போ புது வரவாக கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இருக்குங்க. இன்றைக்கி நம்ம காமிக்கிறது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம சேனலில் காமிக்காத கலெக்ஷன்ஸ் தான் நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாரியாக வந்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டூபியான் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. குட்டி குட்டியான ஒரு பூ போட்ட சாரீ தான் இது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 495 ரூபாவில் இருக்கக்கூடிய சாரீ 275 ரூபா மட்டும்தான். வாவ் ப்ரைஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்துடும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. எல்லாமே கலர்ஃபுல்லான ஒரு சிங்கிள் சிங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் காமிக்க போகிறேன். 3 பீஸ் வந்து உங்களுக்கு 1200க்கு வாங்கக்கூடிய ஒரு சாரீ 1+1+1+ காம்போ வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பல்க் ஸ்டாக் புது வரவாக கொண்டு வந்திருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் யூனிஃபார்மாக இல்லை குரூப் சாரியாக வாங்கணும் அப்படின்னா கூட வந்து நம்ம ஷாப்பில் இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கால் ஆப்ஷனும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் கலெக்ஷன்ஸை வந்து பார்த்த உடனே பிடிச்சிது அப்படின்னா பிக் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து க்ளோஸாக தான் காமிச்சிருக்கேன். 225 ருபீஸ்க்கு சூப்பரான கிளாத்து. நல்லா இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200, 225, 250, 300 அந்த ரேஞ்சிலேயே இன்றைக்கி நீங்கள் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு அயன் இல்லாமல் டெய்லியுமே நம்ம வந்து துவைச்ச உடனே எடுத்து கட்டுற மாதிரி இருக்கக்கூடிய சாரீ அப்படின்னா இதுதான். ரொம்ப அருமையான collections. Pure georgette, pure chiffon, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு காட்டன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூபியான் ஃபேப்ரிக் அப்படி சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் ஃபேப்ரிக்கில் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா அன்லிமிட்டடாக வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனக்கு வந்து கலர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச செலக்டிவ் கலர்ஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன மியூசிக்கோடு இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், 395 ரூபா வாவ் ப்ரைஸில் சூப்பராக இருக்கும். யாருக்காவது நீங்கள் gift பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Black diamond, இந்த சாரியோட நேம் வந்து Black diamond. இந்த மாதிரி உங்களுக்கு நேம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நேம் கூட வந்து நீங்கள் பார்க்க முடியும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல் கலெக்ஷன்ஸாக தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறேன். எங்கே போனாலும் இந்த பிளாக்கு நம்மளை விட மாட்டேங்குதுங்க. பிளாக் அப்படியே பார்த்திங்கன்னா இழுக்கும் நம்மளையே. இருந்தாலும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதுவும் வந்து நம்மளுக்கு ஆஃபரில் 3 பீஸ் காம்போவில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். 1200 ரூபா மட்டும்தான். அதாவது நான் 3 ப்ளஸில் 3 பீஸ் காமிக்கிறேன் அப்படின்னா அதில் நீங்கள் என்ன கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி 3 பீஸ் சாரியாக எடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குது பாருங்கள். இந்த ஒயிட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு 1200 மட்டும்தான். உங்களுக்கு சிங்கிளாக வாங்குறீங்க அப்படின்னா 445 ரூபா நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் காம்போவில் போகும்போது ஒரு 45 ருபீஸ் வந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். உண்மையாகவே சூப்பர் தான். சேவ் மணின்னு சொல்லிட்டு கீழே அவங்க அந்த டேக்லேயே வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. லாங் வியூவிலேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் பார்டர் சாரீ தான். கிட்டத்தட்ட ஒரு 20 இன்ச்சில் உங்களுக்கு பார்டர் வரக்கூடிய ஒரு சாரீ. 225 ருபீஸ் தான். ஒரு காம்போ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 3 கலர்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். நல்ல ஒரு ஃபேப்ரிக் வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, அதை பார்க்க போது பார்த்திங்கன்னா கீழே ஒரு சாரீ 295 ருபீஸ்க்கு. ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்குது. எனக்கு வந்து இந்த செக்ஷனில் கலெக்ஷன்ஸ் பார்க்க பார்க்க பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் மிக்ஸ் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 195 ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே இருக்குதுன்னாங்க. நான் டிஸ்பிளேல இருக்கிற மேலே இருக்கிற பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் கலர் ஆப்ஷன்ஸோடு நீங்கள் அழகாக வந்து பை பண்ணிக்கலாம். உண்மையாகவே 195க்கு செம்ம ஒர்த்தபிள் சாரீஸ் தாங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்டாகவோ ஆன்லைன் மூலமாகவோ அழகாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் மறக்காமல் வந்து கொடுங்க. நம்ம சேனலையும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான சாரீஸ் வந்து daily wear, office wear sarees வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாம். Bye friends.